Hello everyone, welcome back to channel. இன்றைக்கி என்ன ரீடிங் பார்க்க போகிறோன்னா, முருகன் சொல்லும் மெசேஜ் பார்க்க போகிறோம். Thank you for supporting me. Keep supporting. Thank you, thank you, thank you, thank you. இன்றைக்கி pile 1, pile 2, pile 3 இந்த மூணு நம்பரில் உங்களுக்கு பிடிச்ச நம்பரை முருகனை நினச்சி ப்ரே பண்ணிவிட்டு ஏதாவது நம்பரை சூஸ் பண்ணிக்கோங்க. நான் பண்ணுற அந்த முருகன் மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் சரவண பவ ஓம். சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பைல் 1. ஓம் முருகா போற்றி, ஓம் சண்முகா போற்றி. பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான, பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான முருகன் சொல்லும் மெசேஜை பார்க்கலாம். முருகா போற்றி. பைல் 1 சூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நாளாகவே வந்து ஒரு சில குழப்பங்கள் வந்து உங்கள் வீட்டில் நடக்குது. அது வந்து ஒரு 3 பேர்த்தனால தான் அது நடக்குது. அந்த அந்த பர்சன், அந்த 3 பர்சன்ஸ்னால தான் நடக்குது. அது வந்து உங்களுக்கு அந்த 3 பேருமே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த கார்டை பார்க்கும்போது தெரியுது, 3 கார்டு வந்திருக்கு. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு மனப்பிரச்சனை, மன நிம்மதி இல்லாமல் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ ஒன்று யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுது இந்த பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கு. குழந்தைகளை வச்சு, உங்கள் குழந்தைகளை வச்சு ரொம்ப யோசனை.
அந்த அந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும், முக்கியமாக உங்கள் பிள்ளைகளை பற்றி தான் ரொம்ப யோசனைகளாக இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசில் ஒரு குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில பேர் உங்களை பற்றி போட்டி பொறாமையில் வந்து பேசுகிற வார்த்தையை நீங்கள் அதை வந்து நினச்சி கவலைப்படாதீங்க. முருகன் இருக்கார், அதை அவர் பார்த்துக்குவார். அவங்க அதை பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க, அதை யோசனை பண்ணிக்கிட்டே நம்ம இருந்தோம்னா நம்ம அடுத்த வேலையை நம்ம பார்க்கவே முடியாது. நீங்கள் உங்கள் ஒர்க்கை பண்ணிக்கிட்டே போங்க, முருகன் உங்களுக்கு துணையாக இருக்கார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் இனி வர காலங்களில் முடிவுக்கு வரும். அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, பிரச்சனைகள்லேருந்து முடிவுக்கு வரும். நீங்கள் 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 செய்யக்கூடிய காரியங்கள் அது என்னவாக இருக்கலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா, இல்லை ஒரு பொருளை வாங்கி விற்கிற மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இனி வர காலங்களில் நல்ல பிஸ்னஸ் க்ரோத் நல்லாயிருக்கும். சேல்ஸில் இருக்கிறவங்க, மோஸ்ட்லி சேல்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு நிறைய பிஸ்னஸ் க்ரோத் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முதல்ல சொன்ன அந்த 3 பேர்னால இருந்த பிரச்சனைகள் அது சீக்கிரம் முடிவுக்கு வரும். அது முருகன் பார்த்துக்குவார். நீங்கள் செய்யக்கூடியதெல்லாம் என்னென்னா, நீங்கள் வந்து மனக்கவலை இல்லாமல் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்து போயிட்டே இருங்க. முருகனை நினச்சி ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் சண்முகா போற்றி நினச்சிட்டு நீங்கள் வாட்டி உங்கள் ஒர்க்கை பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இதான் பைல் 1 சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங். பைல் 1 சூஸ் பண்ணவங்க ஓம் சரவணபவ ஓம் அப்படின்னு கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பைல் 2க்கு பார்க்கலாம். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைல் 2க்கான ரீடிங்.
ஓம் முருகா போற்றி, ஓம் சண்முகா போற்றி. முருகா போற்றி, சண்முகா போற்றி. நீங்கள் இந்த பைல் 2 சூஸ் பண்ணவங்க மனதளவில் ரொம்ப பெயினில் இருக்கிற மாதிரி தெரியுது. வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தத்தோடு இருக்கிற மாதிரி தெரியுது. வேலை கிடைக்கல, ஹார்ட் ஒர்க் பண்ணியும் கிடைக்கல அப்படின்னு தெரியுது இந்த கார்டை பார்க்கும்போது. ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு யோசனையோட கவலையோடு இருக்கிற மாதிரி தெரியுது பைல் 2 சூஸ் பண்ணவங்க. உங்களுக்கு முருகன் வழிகாட்டுவார். சீக்கிரம் வந்து உங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு உங்களை தேடி வர வைப்பார் முருகன். சீக்கிரம் வந்து உங்களுக்கு நீங்கள் என்ன எதிர்பார்த்து சம்பளத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ முருகன் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். அதை பிடிச்சிட்டு அந்த வழியை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சீக்கிரம் வந்து வேலை வாய்ப்புக்கு ரெடியாக இருந்துக்கோங்க. ஆர்டர் பண்ணுறதுக்கு யாருக்காவது ஒரு பணம் வந்து ஒரு சில பேர் இந்த கார்டை பார்க்கும்போது பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பணம் வந்து யார்கிட்டயோ கொடுத்தது வந்து இன்னும் வந்து அதை வாங்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த பணம் கூடிய சீக்கிரம் உங்களை தேடி வரும். சீக்கிரம் கொடுத்துருவாங்க. அது வந்து கொடுக்க வேண்டிய பணமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பணத்தை யார்கிட்டயாவது கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்க இன்னும் கொடுக்காம இருக்காங்க, இல்லை லோன் விஷயமா ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதான் வந்து பைல் 2க்கான முருகன் சொல்லும் மெசேஜ். உங்களுக்கு பைல் 2 சூஸ் பண்ணவங்க ஓம் சரவண ஓம், ஓம் முருகா போற்றி போற்றி டைப் பண்ணுங்க. பைல் 2 சூஸ் பண்ணவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பைல் 3க்கு பார்க்கலாம். பைல் 3க்கு முருகன் சொல்லும் மெசேஜ். 3 சூஸ் பண்ணவங்க எதையோ வந்து ஒரு சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க. சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அந்த வேலை வந்து முடியுமா முடியாதான்ற ஒரு ஹார்ட் ஒர்க்கோடு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. முடிஞ்சிடும் அந்த வேலை. சீக்கிரம் வந்து அந்த சக்ஸஸை பார்க்க போகிறீங்க. நீங்கள் எதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்குரியான சக்ஸஸை கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. சீக்கிரம் ஒரு செலிப்ரேஷன் டைமிங்க்கு வரப்போகுது. நீங்கள் பண்ணுற ஹார்ட் ஒர்க்கு, எந்த வேலை வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை வந்து பிஸ்னஸில் ஏதாவது புது ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணி இன்னும் முடியாமல் இருக்குன்னு நினச்சிட்ருக்கலாம். அந்த ப்ராஜெக்ட்டும் சரி, அந்த வேலையில் உள்ள பிரச்சனையும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, அது வந்து சக்ஸஸாக முடிய போகுது. இதுதான் முருகன் சொல்லும் மெசேஜ். நீங்கள் சிந்திக்கிற விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம நல்லா தானே ஒர்க் பண்ணுறோம், ஏன் நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேங்குதுன்ற ஒரு எண்ணத்தோட இருக்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக வந்து இனி வர காலங்களில் முருகன் வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். அதன்படி உங்களுக்கு சான்சஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பாரு. அது வேலை பார்க்குறவங்களாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. மனசை வந்து அது நல்லதா இது கெட்டதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த குழப்பத்திலேருந்து வெளியே வாங்க, முருகன் இருக்கார். நீங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக வந்து ஒரு குரோத் இருக்குது. நீங்கள் பண்ணுற பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து என்ன முயற்சி எடுத்தாலும் சரி, அதுக்குரிய அதுக்குரிய பலன் கண்டிப்பாக உண்டு. முருகன் உங்களுடைய தான் இருக்கார். ஒரு சில பேருக்கு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து வேலை வாய்ப்புக்காண்டி மாறலாம், இல்லை வீட்டை மாறுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ ஓம் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். இதுதான் பைல் 3க்கான மெசேஜ். இந்த மெசேஜ், இந்த ரீடிங், இந்த முருகன் மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.